இது திருக்கழுக்குன்றம், கழுகுகள் சுற்றும் சிவன் மலை. இங்கு எழுந்தருளியவர் வேதகிரீஸ்வரர். அருள் பொழிகின்றார் சொக்கநாயகி. 3 யுகங்களுக்கு முன் தேவர்கள் வந்து தொழுத தலம். வேதங்களே உருவெடுத்து வழிபட்டதால் வேதகிரீஸ்வரர் என்ற மகாநாமம் பெற்றார். சிவன் இங்கு மலை உச்சியில் தரிசனம் தருகின்றார். 565 படிகளை தாண்டி ஆன்மீக ஒளி காத்திருக்கின்றது. அருளும் இரக்கமும் கலந்த இடம், சொல்லப்படாத அமைதியைச் சொல்லும் தலம். மலைமேல் சிவலிங்கம், அடியில் நம் சிந்தனை, மனதில் ஊறும் சிவனருள். நால்வர் நாயன்மார்கள் பாடிய பூதகிரி அழகோடு நிறைந்த புனித தலம் இது. அன்புக்கு மட்டுமே அடிபணியும் இறைவன் அன்போடு அழைக்கின்றார்.